வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தங்கம் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்கு. இது எந்த அளவுக்கு சரிய போகுது, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 140ஆம், 8 கிராம் 1120ஆம், 10 கிராமோட விலை 1400 ரூபாவா. இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலை. அடுத்து 24 தங்கத்தோட விலை 1 கிராம் 11,073ஆம், 8 கிராம் 88,584ஆம், 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 1,10,730 ரூபாயாக காணப்படுறாங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு 89,000லேருந்து குறைந்தபட்சமாக 85,000 86,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து 22 தங்கத்தோட விலை 1 கிராம் 10,150ஆம், 8 கிராம் 81,200 ரூபாயாக காணப்படுறவில்லை. 10 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,01,500 ரூபாயாக காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் விலையிலும் Sovereign விலையிலும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு 82,000லேருந்து குறைந்தபட்சமாக 79,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை அமெரிக்க பங்கு சந்தையானது மீண்டும் 45,500 புள்ளிகளுக்கு மேலே ஏற்றமடைந்து நமக்கு இந்த வாரத்தில் உருவாக்கி தரப்போகுது.